நாம இன்னைக்கு ஒரு கேஸ் ஸ்டடி பார்க்க போறோம் கிளாஸ்ல. இந்த கேஸ் ஸ்டடி எதை பத்தினது அப்படின்னா, இந்த சொசைட்டில இப்போ நமக்கு கண்டிப்பா அவசியமான ஒண்ணு. ஆனா அந்த அவசியமான ஒண்ணு நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்துறோம், எந்த அளவுக்கு அளவு மீறி பயன்படுத்தினாலும் நமக்கு என்னெல்லாம் பிரச்சனைகள் வருது, அந்த பிரச்சனைகளை நம்ம எப்படியெல்லாம் விடுபடணும் அப்படின்றத இந்த கேஸ் ஸ்டடியில பார்க்க போறோம். சரியா? இது நமக்கு முக்கியமான ஒண்ணு அப்படின்றது மொபைல். மொபைல் இல்லைன்னா இப்ப நம்ம இருக்கவே முடியாது. ஒருத்தங்கிட்ட ஒரு அரை மணி நேரம் மொபைல் இல்லைனாலும் அவன் ஒரு கையே விழுந்த மாதிரி இருக்கும். ஏன்னா அவனுக்கு தேவையான டேட்டாஸு இப்போ மைண்ட்ல ஸ்டோர் பண்றதை விட எல்லாத்தையும் மொபைலில் தான் வச்சிருக்கான். மொபைல் இல்லாம யாராலும் இப்போ ஸ்டூடெண்ட்ஸு யாருமே மொபைல் இல்லாமல் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மொபைல்ல நிறைய நல்ல விஷயமும் இருக்கு, நிறைய கெட்ட விஷயமும் இருக்கு. அப்படிப்பட்ட மொபைல் இப்போ மாணவர்கள், இப்போ நம்ம காலேஜ் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ஒரு மொபைல், எல்லாருமே மொபைல் யூஸ் பண்றீங்க, இந்த காலேஜ்ல எல்லாத்துக்குமே அலோட். அப்படி மொபைல் அலோடா இருக்கிறப்போ அவன் அந்த மொபைலை கண்டினியூஸா யூஸ் பண்றதுனால அவன் என்னெல்லாம் பிரச்சனைகளை சந்திக்கிறான், அந்த பிரச்சனைகளெல்லாம் தீரணும்னா அவன் என்னெல்லாம் பண்ணலாம். ஏன்னா இப்போ நீங்களே ஸ்டூடெண்ட், உங்க கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு, இப்போ நீங்களே கூட யூஸ் பண்றீங்க. அப்போ நீங்களே இதுக்கு சொல்யூஷனும் நீங்க சொல்லலாம். இந்த மொபைல் யூஸ் பண்றதுனால நமக்கு என்னெல்லாம் பிரச்சனைகள் வருது, அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரணும் அப்படின்னா நம்ம என்னெல்லாம் பண்ணணும், அந்த மொபைலை எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்தணும் அப்படின்றத உங்க ஏஜ்ல இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் பத்தி பேசுறதுனால நீங்களே சொல்லலாம். சரிடா, இப்போ ஒரு மொபைல் பயன்படுத்துறதுனால ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் உங்க ஏஜ்ல இருக்கிற பசங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனை, என்னெல்லாம் நடக்குது?
மேம், அதிகமாக மொபைல் யூஸ் பண்ணுறனால அவங்களுக்கு வந்து ஒரு ஃபேமிலி கூட வெளியில் சுற்றி இருக்கவங்க கூட ஒரு கனெக்ட் இருக்காது மேம். ஃபுல்லாக ஃபோன்லேயே அடிக்ட் ஆகிருப்பாங்க.
Very good. இது ஒரு நல்ல பாயிண்ட். ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் எல்லாம் பேரண்ட்ஸ் ஒரு ஒரு பாண்டிங் இருக்கும். இப்போ அந்த பாண்டிங்ன்றது இல்லாம போயிடுச்சு. அப்படியே காலேஜ் விட்டு வீட்டுக்கு போறான், அவனுக்கு தேவையானதெல்லாம் எடுத்துக்கிறான், மொபைல் பார்க்குறான், அவ்வளோதான். பேரண்ட்ஸ் கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறது இல்லை. அந்த அளவுக்கு அவன் அந்த ஃபோனில் அடிக்டடாக இருக்கான். அப்போ ஃபேமிலி கிட்ட பேசுறதை விட அந்த ஃபோனில் அவன் பண்ற சேட்டோ இல்லை அவன் பார்க்குற ரீல்ஸோ ஏதோ ஒன்று அவனை ரொம்ப ஈர்க்குது. அப்போ இப்படி மொபைல் கூடயே இருக்கிறதுனால ஃபேமிலி டைமை அவன் மிஸ் பண்றான், ஃப்ரெண்ட்ஸை மிஸ் பண்றான், ஒரு மனிதர்கள்கிட்ட பேசுறதே குறைச்சிக்கிறான். அந்த அளவுக்கு ஒரு மிஷின் அவனை ஒரு கட்டத்துக்குள்ள வச்சு அடக்கியிருக்கு. அடுத்து வேற என்னெல்லாம் பிரச்சனை அந்த மொபைல்னால அந்த மாணவனுக்கு ஏற்படுது?
மேம், அவங்க நைட் டைமில் ஃபோன் யூஸ் பண்ணுறதுனால அவங்களுக்கு வந்து அந்த அந்த ஸ்க்ரீனோட லைட் படும்போது அவங்களுக்கு நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க. அடுத்த நாள் காலேஜ் இருக்குன்னா அவங்களால காலையில் வந்து ஒழுங்காக கான்சன்ட்ரேட் பண்ண முடியாமல் அந்த ட்ரௌசியாக அவங்க.
ஓகேடா, வெரி குட்ரா. ஏன்னா இப்போ நம்ம கிளாஸ்ல பாக்குறோம், நிறைய பசங்க பாதி கிளாஸ்ல அப்படியே தூங்கிடுறாங்க. ஏன்னா பாதி பேர் வந்துட்டு நைட்டு ஓவர் நைட்ல மொபைல் யூஸ் பண்றது, ஓவர் நைட்ல மொபைல் யூஸ் பண்றது. அந்த நைட் டைம்ல அந்த மொபைலோட ஸ்க்ரீன் கண்ணுக்கும் நல்லதில்ல, அந்த தூக்கத்தையும் அது கெடுக்குது.
இப்படியே மொபைல் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி தூங்காம இருந்து, தூங்குற டைம்ல தூங்கினாதான் ஹெல்த் நல்லா இருக்கும். அப்போ லேட் நைட் தூக்கம், காலையில எந்திரிக்க முடியல, அவசர அவசரமா எந்திரிச்சு கிளாஸ்க்கு வர்றது, இங்க வந்து தூங்குறது. அப்போ ஒரு தூக்கம் கெடுது. ஒரு தூக்கம் கெடுது அப்படின்னாலே நம்ம ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய வருது. நல்ல தூக்கம் இருந்தால் தான் நம்மளோட ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அப்போ அந்த மொபைல் ஃபோன்னால அவனோட தூக்கம், அந்த ரொட்டீனே அவனுக்கு மாறி போயிடுது. இது இந்த பருவத்துல அவனுக்கு ரொம்ப பிரச்சனையான ஒண்ணு. அடுத்து வேற என்னெல்லாம் மொபைல்னால அவன் பிரச்சனைகளை சந்திக்கிறான்?
மொபைல் யூஸ் பண்ணுறதுனால வந்து அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் அதெல்லாம் அதிகமாகுது. அதுவும் இல்லாமல் இப்போ ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன்லாம் இருக்கும்போது அவங்க வந்து அவங்களோட இதை வந்து வெளியே காட்டிக்கணுங்கிறதுக்காக ஸ்டேட்டஸ் போடுறது, இந்த இன்ஸ்டா நோட் போடுறது, அந்த மாதிரியெல்லாம் பண்ணுவாங்க. அதனால அவங்களோட டைமும் சேர்ந்து வேஸ்ட் ஆகுது.
வெரி குட். இப்போ வந்துட்டு இந்த ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன்ல ஏன் அப்படின்னு வந்தா சோஷியல் மீடியாலயே மூழ்கி இருக்கா. அது இல்லாம பசங்கெல்லாம் நிறைய கேம்ஸ் விளையாடுவாங்க. எந்த மாதிரி கேம் விளையாடுவாங்க? அவனை சுடு இவனை சுடு, அவன் விளையாடுற கேமே அவ்வளோ ஆக்ரோஷமா இருக்கு. இந்த மாதிரி கேம் விளையாடி அவன் பார்க்குற ரீல்ஸ் இது எல்லாமே என்ன பண்ணுதுன்னா ஒரு பீஸ்ஃபுல்லான மைண்டே அவனுக்கு இல்லை. அவன் ரொம்ப அரகண்டா ஆயிடுறான். இப்போ அவன் கிட்ட இருந்து அப்படி இருக்கிற ஒருத்தங்கிட்ட போய் நீ ஒரு நிமிஷம் மொபைலை புடுங்கி பாரு, அவ்வளோ கோவம் வரும் அவனுக்கு. அப்ப இந்த மொபைல் வந்துட்டு அவனோட கேரக்டரையே மாத்திடுது. அவ்வளோ ஒரு நல்ல சாந்தமான குணத்தையே பார்க்க முடியாத அளவுக்கு மொபைல் அவங்கள மாத்திடுது. இப்ப அவன் எப்படி இருக்கா அப்படின்றத இந்த சமூகத்துக்கு காட்டணும்னே நினைச்சிட்டு இருக்கா அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இது உண்மைதான். ஏன்னா நம்ம நிறைய பேர் பார்க்குறோம், ஸ்டேட்டஸ் எடுத்து பார்த்தோம்னா தெரியும். அப்படியே லவ் பண்றவங்க எல்லாம் லவ் பாட்டா போட்டுருப்பாங்க, இப்படியே பிரேக்கப் ஆனவங்க எல்லாம் சேட் சாங்கா போட்டுட்டு இருக்காங்க. இப்படி ஒரு மனுஷன் என்ன ஸ்டேட்டஸ்ல இருக்க அப்படின்றத ஒருத்தருக்கு காட்டணும்னே நினைச்சிட்டு இருக்கா. இதனால என்ன ஆகுது, அவன் என்ன பண்ணணும்னு நினைக்கிறானோ அதை பண்ண முடியாம, எது அவனுக்கு தேவையோ அந்த விஷயத்தை செய்யாம சொசைட்டிக்காக டைம் வேஸ்ட் பண்றது, நிறைய ரீல்ஸ் தேடுறது, போட்டோஸ், வீடியோஸ், பாட்டு தேடி தேடி கிரியேட் பண்ணி போடுறது. இதனால நம்ம டைம் அப்படின்னு போனா திரும்பவே வராது. ஆனா அதை புரிஞ்சுக்காம ஒருத்தனுக்கு இந்த ஸ்டேட்டஸை காட்டணுன்றதுக்காக டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கான். அவனோட கேரக்டரே மாறுது, அவனோட டைம் எல்லாமே போயிடுது. இந்த மொபைல்னால அவனோட லைஃப் பாதி போயிட்டே இருக்கு. சரி, அடுத்து வேற என்னெல்லாம் பிரச்சனை இந்த மாணவர்கள் மொபைல் யூஸ் பண்றதுனால, அடிக்ஷன்னால?
மேம், இந்த தேவையில்லாம இன்ஸ்டால இருக்கும்போது யாருனே தெரியாதவங்க கிட்ட பேசி அன்வான்ட் ரிலேஷன்ஷிப்லாம் வருது மேம்.
ஓகேடா. இது வந்துட்டு ரொம்ப நல்ல பாயிண்ட். ஏன்னா இப்போ ஸ்கூல் பசங்க, காலேஜ் பசங்கன்னு எல்லாமே எல்லாருமே எல்லாத்தையும் யூஸ் பண்றாங்க. இந்த ஐடி, ஃபேஸ்புக், இன்ஸ்டா, ஃபேஸ்புக்கு, நிறைய ஆப். இப்போ எங்களுக்கு தெரியாத நிறைய ஆப் ஸ்கூல் பசங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அத்தனை ஆப் மூலமா நிறைய பேர்கிட்ட கனெக்ட் ஆகுறாங்க. அந்த கனெக்ட் ஆகுறவன் அந்த ப்ரொஃபைல் வச்சிருப்பான், அவனோட பயோடேட்டா போட்டிருப்பான். அது உண்மையா இல்லைன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. யாரோ பேசுறாங்க அப்படின்னா அந்த வயசுல ஒரு அட்ராக்ஷன் இருக்குன்றதுனால அவன் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருந்து, அதுல நிறைய நம்ம சொசைட்டில நிறைய நியூஸ் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். இந்த மாதிரி ஃபேஸ்புக்கில் பார்த்து பழகி அவனை ஏமாத்துறாங்க. இப்போ இந்த மெச்சூரிட்டியே இல்லாத அளவுக்கு இந்த ஆப்ஸ், நிறைய ஆப்ஸ் மூலமா அவங்க பேசி அவங்களோட லைஃபையே தொலைச்சிடுறாங்க. அப்போ இதெல்லாம் ஒரு மெச்சூர்டானவங்க நம்ம நேர்ல பார்க்கறது வேற, இந்த நம்ம இந்த மாதிரி சோஷியல் மீடியால பழகுறது வேற. அப்போ இந்த ஃபோன் அப்படிங்கிறது ஒருத்தரோட லைஃபையே கெடுக்கிற அளவுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையா இருக்கு. அப்போ இவ்வளோ பிரச்சனைகள் இந்த மாணவ பருவத்துல இந்த ஃபோன் மூலமா எல்லாரும் சந்திக்கிறாங்க. அப்போ இந்த பிரச்சனைலாம் போகணும்னா ஒரு மாணவன் ஃபோனை எந்த அளவுக்கு பயன்படுத்தணும், அந்த ஃபோன் கிட்ட இருந்து எவ்வளோ தள்ளி இருந்தா அவனோட லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? சரிடா.
இப்போ ஃபோன் யூஸ் பண்ணுற டைமில் வந்துட்டு நம்ம ஃபேமிலி கூட, ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்துட்டு அவங்க கூட ஒரு நல்லா பேசி ஜாலியாக இருந்தாலும் அவங்களும் ஹாப்பியாக இருப்பாங்க. ஃபேமிலி அந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம். அது ஒரு மொபைல் யூஸ்.